அண்ட பிண்டம் நிறைந்து நின்ற அயன்மால் போற்றி. அகண்ட பரிபூரணத்தின் அருளே போற்றி. மண்டலம் சூழுரவிமதி சுடரே போற்றி. மதுரத் தமிழ் ஓதும் அகத்தியனே போற்றி. எண்டிசையும் புகழுமெந்தன் குருவே போற்றி. இடைக்கலையின் சுழுமுனையின் கமலம் போற்றி. குண்டலிக்குள்ளமர்ந்து நின்ற குகனே போற்றி. குருமுனியின் தாளினை எப்போதும் போற்றி. அன்னையெனும் கர்ப்பமதனில் வந்தும் அதிலே இருந்தும் நன்னயமாய் பத்து திங்களும் நான் அகத்தே இருந்தேன். என்ன அதிசயம்கான் இவ்வுலகிலே அமைந்த உன்னதமில்லாயமைத்தேன் உண்மையைக் காண்கிலரே. அம்புலி தன்னிலே உதித்தாய்ந்தரி பாடை தன்னை வம்புலகத்தார் வசியமாய் கைபிடித்தே பிரிந்து கும்பிதனிலேயுழன்றும குண்டிலி பொற்கமலம் நம்பியிருந்தேன் சில நாள் ரகசியம் காண்கிலனே. அண்டரண்டவான் புவியும் ஆகமத்தினுட்பொருளும் கண்டிதமாயான் விளங்கும் காயமதிலே அறியும் பண்டரனை நீசனென்ற வாரிதனையே ஒழித்தேன். விண்ட ரகசியம் தன்னை விளக்கமது காண்கிலரே. வையமதிலேயுதிக்கு மாண்பர்களை உங்களுயிர் மெய்யென்றிருந்த சைவு வெளிப்படுவதென்ன வீதம். ஐயமில்லா வாழ்ந்துலகில் ஆண்மையாய்ப் பூண்டமதி பொய்யமெனு வாழ்க்கையது போகுஞ்சுடு காடுளதோ. வீடான மூல சுழிநாத வீட்டில் விளங்கும் விந்து நீடாழி லோகம் தழைத்து பெருகியு நின்றிலோகும் தேடாதழித்த பொருளான பொக்கிடம் தேடி என்ன காடான நாடு சுடுகாடு சேர்வதும் கண்டிலரே.
எழுவகை தோற்றமும் நால்வகையோனியில் எய்திடினும் பொழிய சூரோணீதம் நாதவிந்து பொருள் போகத்தால் கழிய கழிய கடலுயிர் தேய்பிறை கண்டுமிருந்த அழிய பெருந்தரை என்னாளிருந்தும் அனித்தியமே. என்னாளிருந்தென்ன முன்னாள் அனுப்படி இந்த உடல் தன்னால் அழிவதும் தான் அறியாதென தந்தை விதி உன்னால் அழிவது உடலுயிர் காயம் ஒழிவதும் கண்டு அந்நாளனுப்படி கண்டும் இருந்தறியாதவரே. யோனிக்குள்ளாசையொழியாத நித்திய முங்களுயிர் தேனிக்குளின் பஞ்சுகாதீதமோ வரும் சிற்றின்பத்தில் ஊனற்று காயம் உடலற்று போம்பொழுதொன்றறியா ஈனர்க்கு சொர்க்கம் சுடுகாடொழிய இனி இல்லையே. இந்த உடல் காயம் இறந்துவிடும் இவ்வுலகில் வந்த வழிதானறியா வாழ்க்கை இந்த உடல் அற்ப குழியில் அரவம் இருப்பதேனும் கற்பகத்தை ஆண்டிடுமோ காண். ஞானம் அறிந்தோர்க்கு நமனில்லை நாள்தோறும் பானமதை உண்டு பசியினால் ஞானமது கண்டால் உடல் உயிரும் காயம் வலுவாகும் உண்டால் அமிர்த ரசமுன். சுழியறியார்க்கென்ன சுகமறியார்க்கென்ன வழியார்க்கென்ன இது மாறு. சுழியறியாமூலமறிந்த வழியில் முத்தியடையார்க்கு நமன் காலனவர்க்கே மரணம் காண். வேதமறைஞான மெய்யுணர்வு தானாகில் நாதன் அருளால் பதவி நாடுமே. வேதமுறை நாலு பொருள் நற்பொருளின் நாரறிய பாலுமது நெய்யெனவும் பால் முதலிருந்த ஊழ்வினையை முப்பாழை சுட்டு பதராமதி பாடுபட்டேன். முதலிருந்த நல்வினையும் தீவினையும் நாடாமலும் பிறந்து வல்வினையில் போக்கிவிட்டேன் வாழ்வு. காய சித்தியால் எனது கன்மவினை போக்கிய பின் மாய சித்தி மூல சுழி வாய்க்குமே. காய சித்தி மூல புளியால் முதல் தீட்சையாச்சிதினி காலமென்னிரண்டால் காண். கல்லு பின்வாரும் கருத்தறியாதுண்டு மனு வல்வினைக்குள்ளாகி மரணமார். கல்லுப்பு.